முருகனுக்கு அரோகரா உலகம் முழுவதும் தைப்பூச திருநாளை முருக பக்தர்கள் வெகு விமர்சையாக கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள் தைப்பூச திருவிழாவை ஒட்டி அனைத்து திருக்கோயில்களிலும் குறிப்பாக முருகனின் அறுபடை வீடுகள் இங்கே திருவள்ளூர் மாவட்டத்திலே பிரசித்தி பெற்ற பிரார்த்தனை தலம் சிறுவாபுரி முருகன் திருக்கோயில் இங்கெல்லாம் பக்தர்கள் பாத யாத்திரையாக காவடி சுமந்தும் பால் குடம் எடுத்தும் தங்களுடைய நேர்த்திக் கலன்களை செலுத்தி கொண்டிருக்கிறார்கள் இந்து மக்கள் கட்சியின் சார்பிலே சிறுவாபுரியிலே தேசிய நெடுஞ்சாலையிலே இருபத்தேழு நட்சத்திரங்களை குறிக்கக்கூடிய வகையிலே இருபத்தேழு அடி உயர வேல் இங்கே பிரதிஷ்டை செய்யப்பட்டு முருகனுக்கு வழிபாடு என்று சொன்னாலே அங்கே வேல் வழிபாடு மிகவும் சிறப்பு பெறுகிறது அந்த வேல் வழிபாட்டை வேலுக்கு பாலாபிஷேகம் செய்து இங்கே சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறோம் அனைவருக்கும் தைப்பூச நன்னாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம் இந்து மக்கள் கட்சியின் சார்பிலும் விஸ்வ இந்து பரிசத் உள்ளிட்ட இந்து அமைப்புகளின் சார்பிலும் இந்துக்களை ஒற்றுமைப்படுத்த ஆன்மீக விழிப்புணர்வை ஏற்படுத்த இந்த தைப்பூச நன்னாளிலே பல்வேறு விழாக்களை நடத்தி வருகிறோம் ஆனால் பல பகுதிகளிலே இந்து மக்கள் கட்சி மற்றும் விஸ்வ இந்து பரிசத் நடத்தக்கூடிய இந்த வேல் வழிபாட்டிற்கும் பாத யாத்திரைக்கும் கோயிலுக்கு போவதற்கும் தடை செய்கிறார்கள் காலையில மீஞ்சூர் பகுதியில் பெண்கள் முருக பக்தர்கள் அவர்கள் வேல் வழிபாடு செய்து விநாயகர் கோயிலில் வழிபாடு செய்து முருகன் கோயிலுக்கு நடந்து போறாங்க அதுக்கு உடனே தடை நீங்க வந்து வேலோட ஊர்வலம் போகக்கூடாது ஆன்மீக அரசு என்று சொல்லுகிறார்கள் எல்லோருக்குமான அரசு என்று சொல்லுகிறார்கள் ஆனால் முருக பக்தர்களுடைய வழிபாட்டு பறிக்கிறார்கள் இதற்கு என்னுடைய வன்மையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த தைப்பூச நன்னாளிலே முருகன் திருவடிகளிலே மிக முக்கியமான பிரார்த்தனை திருப்பரங்குன்றம் மலை உச்சியிலே தீபம் ஏற்றப்பட வேண்டும் நீதிமன்ற உத்தரவுக்கு பிறகும் திமுக குடும்பத்தை சார்ந்த பூர்ணச்சந்திரனுடைய உயிர் தியாகத்திற்கு பிறகும் இன்னும் அங்கே தீபம் ஏற்றப்படாமல் அரசு தடை செய்து வருவது வன்மையாக கண்டிக்கத்தக்கது முருகர் அருளால் வருங்காலத்திலே திருப்பரங்குன்றத்திலே தீபம் ஏற்றப்பட வேண்டும் என்கிற பிரார்த்தனை இந்துக்களின் இதய குரல் இந்துக்களுக்காக வாதாடுகின்ற போராடுகின்ற ஜல்லிக்கட்டு போராளி தங்க தமிழன் ஹெச் ராஜா அவர்கள் உடல்நலக் குறைவின் காரணமாக மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கிறார் அவர் பூரண குணமடைந்து மீண்டும் சனாதன இந்து தர்மத்திற்கு தமிழர்களுக்கு பணியாற்றுவதற்கு வர வேண்டும் என்று முருகன் திருவடிகளிலே எங்கள் பிரார்த்தனையை சமர்ப்பித்தோம் இன்றைக்கு உத்தமர் ஓமந்தூராருடைய தினம் சுதந்திரம் பெற்ற பிறகு சென்னை மாகாணத்தினுடைய பிரிமியர் அதாவது தமிழகத்தினுடைய முதல் முதலமைச்சர் விவசாயிகளின் முதல்வர் என்று அழைக்கப்படுகிறார் கோட்டையிலே கொடியேற்றியவர் சுதந்திர போராட்ட வீரர் ஹைதராபாத் சமஸ்தானம் நான் பாகிஸ்தானோடு போய்விடுவேன் நாங்கள் முஸ்லிம்கள் ரசாக்கர்களை வைத்து ஹைதராபாத்திலே ஹிந்துக்களை படுகொலை செய்த போது நம்முடைய சென்னை மாகாண பிரிமியர் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் ஓமந்தூரார் சர்தார் வல்லபாய் பட்டேலுக்கு துணை நின்று அதன் பிறகு போலீஸ் நடவடிக்கை மூலமாக ஹைதராபாத் நிசாம் பணிந்தார் மிகப்பெரிய தேசபக்தர் அரசியலும் முதலமைச்சர் பதவி விட்டுட்டு வள்ளலாரை வழிபடுவதற்காக அங்கே வடலூர் சென்று அங்கேயே வள்ளலார் நிறுவனங்களை மேம்படுத்தியவர் உத்தமர் ஓமந்தோராருடைய நாள் அவரை போன்ற ஆன்மீக அரசியல் தேசபக்தி அரசியல் தேசிய அரசியல் மீண்டும் தமிழகத்திலே வர வேண்டும் ஓமந்தோரவர் மாதிரி நேர்மையான அரசியல்வாதிகள் இந்த தமிழகத்திலே வர வேண்டும் இன்னைக்கு தைப்பூசம் மதுரையை ஆண்ட மாமன்னர் திருமலை நாயக்கர் அவருடைய நாள் திருமலை நாயக்கர் ஏராளமான கோவில்களை கட்டியவர் மதுரையிலே சித்திரை திருவிழாவை ஏற்படுத்தியவர் முருக குமரகுருபரர் பிறந்து ஐந்து வயது வரை ஊமையாக இருந்தவர் திருச்செந்தூர் முருகனர்களால் பாடும் வல்லமை பெற்றார் குமரகுருபரர் அந்த குமரகுருபரர் மதுரைக்கு விஜயம் செய்த போது அவரை வரவேற்று அன்னை மீனாட்சி சந்நிதியிலே மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழ் பாடினார் அப்பொழுது மீனாட்சி அம்மையே திருமலை நாயக்கர் மடியிலே வந்து அமர்ந்து அவருடைய கையிலே இருந்த முத்துமாலையை கொண்டு போய் குமரகுருவருக்கு அணிவித்தார் அப்படி ஆன்மீகமும் தேசியமும் இந்த தமிழகத்தை இஸ்லாமிய படையெடுப்பிலே இருந்து காத்து நின்றவர் மன்னர் திருமலை நாயக்கர் தமிழை காத்தவர் நம்முடைய கலாச்சாரம் பண்பாட்டை மீட்டவர் அவருடைய நன்னாள் இப்படி பல சிறப்புகள் இந்த தைப்பூச நன்னாளிலே இந்த தைப்பூச நன்னாளிலே முருக பக்தர்கள் அனைவரும் ஒன்றுபட வேண்டும் தமிழகத்தில் கடவுள் பக்தியை இறை நம்பிக்கையை இழிவுபடுத்தக்கூடிய சனாதன தர்மத்தை ஒழிப்போம் என்று சொல்லக்கூடியவர்களுடைய கை ஓங்கி இருக்கிறது இந்த நிலைமை மாற வேண்டும் தேர்தல் வந்தால் மட்டும் நாடகம் போடுவாங்க கையில் வேலோட வருவார் ஸ்டாலின் வருவார் உதயநிதி வருவார் தேர்தல் முடிஞ்சதுன்னா கருப்பர் கூட்டத்தை கூப்பிட்டு அவங்களுக்கு ஆதரவு கொடுப்பாங்க கந்த சஷ்டி கவசத்தை இழிவுபடுத்துறவங்களுக்கு துணை நிற்பாங்க இந்த நிலைமை மாற வேண்டும் சமீபத்திலே நம்முடைய முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் மதவாத அரசியலை முன்னெடுத்து முஸ்லீம் லீக் நடத்திய அரசியல் மாநாட்டில் கலந்துட்டா பரவாயில்ல மொஹல்லாக்கள் மதகுருமார்கள் மாநாட்டில் போய் கலந்து கொண்டு அங்க முல்லா மௌலிகளுக்கு ரெண்டாயிரத்தி இரண்டாயிரத்தி சம்பளம் ஐயாயிரம் ரூபா அவங்களுக்கு இருசக்கர வாகனம் அவங்களுக்கு வீடு வாங்க எல்லாம் அரசாங்க கஜானால இருந்து கொடுக்குறாங்க அவங்க ஒக்போர்ட் இருந்து கொடுக்கல அதே மாதிரி கிறிஸ்தவர்களுக்கு ஏராளமான சலுகையை ஆனா முருக பக்தர்களுக்கு இந்துக்களுக்கு புறக்கணிக்கிறார்கள் நம்முடைய கோவில்கள் நிர்வாகம் அரசாங்கத்து கையில் இருக்குது கோயில் பணத்திலிருந்து கூட முல்லா மௌலிக்கு ஓய்வு பணம் அர்ச்சகர் வாழ்வு அஸ்தமனம் ஆயிரம் ஆயிரம் கோயில்களில் விளக்கு இல்லை வழிபாடு இல்லை ஆனால் புதிய மசூதிகளை கட்டுவதற்கு புதிய சர்ச்சைகளை கட்டுவதற்கு அரசு பணத்தை வாரி வாரி முதலமைச்சர் வழங்குகிறார் என்ன காரணம் அவங்க ஒற்றுமையா ஓட்டு போடுவாங்க இந்துக்கள் நூறு சதவீதம் வாக்களிக்கிறது இல்லை முருகபக்தர்கள் நூறு சதவீதம் வாக்களிக்கும் உங்களுக்கு பிடிச்ச கட்சிக்கு வாக்களிங்க ஆனா நூறு சதவீதம் வாக்களி ஆன்மீகத்தை இழிவுபடுத்துகின்றவர்கள் இந்து கடவுளை இழிவுபடுத்துகின்றவர்களுக்கு வாக்களிக்க கூடாது ஒரு இந்து ஓட்டு வங்கி உருவாக வேண்டும் அப்பொழுது முதலமைச்சரே இந்துக்கள் கிட்டையும் வருவார் ஆகவே இந்துக்களுடைய கோரிக்கைகளையும் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் காது கொடுத்து கேட்க வேண்டும் என்கிற கோரிக்கையை முன்வைக்கின்றேன் நம்முடைய தமிழகத்திலே இந்து ஒற்றுமைக்காக இந்த தைப்பூச திருநாளிலே பிரார்த்தனை செய்கின்றேன் நீங்க தான் கேட்கறீங்க எல்லா முருகன் கோயிலுமே பக்தர்கள் பல மடங்கு அதிகமா இருக்கு எப்படி பாக்குறீங்க தேர்தல் தாத்தா எப்படி இருக்கு முருக பக்தருடைய எண்ணிக்கை கோவில்களிலே அதிகரிக்கிறது அது மட்டும் அல்ல நம்முடைய திருப்பரங்குன்றம் முருகன் கோவிலிலே தீபம் ஏற்றுகின்ற பிரச்சனையிலே மிகப்பெரிய மாநாடு இந்த தமிழகத்தினுடைய அரசியல் வரலாற்றை புரட்டி போட்ட மாநாடு மதுரை முருக பக்தர்கள் மாநாடு நிச்சயமா தேர்தலில் எதிரொலிக்கும் அதனால தேர்தல் எதிரொலிக்குங்கிற காரணத்தினால தானே மு க நாடகம் தான் எம்ஜிஆர் ஒரு படத்துல பாடுவார் ஓ முருகா என்று சொல்லி உச்சரிக்கும் சுவாமிகளே ருத்ராட்சாய் யா நம்முடைய மக்களை இந்து வாக்காளர்களை ஏமாற்றுவதற்கு எல்லாம் பேசுவாங்க ஆனா மக்கள் ஏமாற மாட்டாங்க இப்ப நம்ம ஜோசப் விஜய் இருக்கிறாரு வேல் கொடுத்தா வாங்கிக்கிறார் கிறிஸ்துமஸ் விழாவே தமிழக வெற்றி கழகம் கொண்டாடுச்சு ரம்ஜான் விழாவை ஸ்டார் ஹோட்டல்ல தமிழக வெற்றி கழகம் கொண்டாடுச்சு ஏன் பொங்கல் விழா கொண்டாடல ஏன் தைப்பூசம் கொண்டாடல ஆனா ஜோசப் விஜய் என்ன சொல்றாரு நாங்க எல்லோருக்கும் மன தலைவர்கள் அவங்க மறைமுகமாக சிறுபான்மை என்கிற பெயரிலே அவங்க எல்லாரும் வந்து இப்போ ஒரு மதவாத அரசியலை முன்னெடுக்கிறார்கள் அந்த மதவாத அரசியலுக்கு நாங்கள் எங்களுடைய உண்மையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம் ஒரு வரலாற்று சாதனை தமிழகத்திலே இருக்கக்கூடிய ஒவ்வொரு தமிழனும் பெருமைப்பட வேண்டிய விஷயம் நிர்மலா சீதாராமன் அவர்கள் தமிழகத்தை சார்ந்தவர் அவர் ஒன்பதாவது முறையாக ஒரு நிதிநிலை அறிக்கையை தாக்கல் செய்கிறார் இதுக்கு முன்னாடி மொரார்ஜி தேசாய் அவர்கள் தான் பத்து முறை நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்திருக்கிறார் இந்தியாவிலேயே ஒரு பெண்மணி அதுவும் தமிழ் பெண்மணி ஒரு வரலாற்று சிறப்புமிக்க பட்ஜெட் அதுவும் இன்னைக்கு இந்தியாவினுடைய பொருளாதாரம் ஜப்பானை பின்னுக்கு தள்ளிவிட்டு மூன்றாவது இடத்திலே இந்தியாவினுடைய பொருளாதாரம் உயர்ந்திருக்கிறது நம்முடைய தேசத்தினுடைய வளர்ச்சியை கருத்திலே கொண்டு பல்வேறு விதமான திட்டங்கள் இன்றைக்கு பட்ஜெட் உரையிலே இடம்பெற்றிருக்கிறது நிச்சயமாக இந்த பட்ஜெட் இன்னும் இப்போ தான் செய்திகள் வந்துகிட்டு இருக்கு அதனால் முழுமையாக படிக்கிற பொழுது அதில் யார் யாருக்கு என்னென்ன விதமான நன்மைகள் ஏன்னா பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்தவுடனே எக்கனாமிக்கல் சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் பண மதிப்பிழப்பு நடவடிக்கை அதனை தொடர்ந்து உங்களுக்கு இந்த டிஜிட்டல் புரட்சி ஏற்பட்டது இன்னைக்கு எங்க பார்த்தாலும் சிதம்பரம் வந்து முடியவே முடியாதுனார் நடக்காதனா எப்படி கிராமங்களில் ஒய்ஃபை இருக்குமா ஒரு தக்காளி விற்பவர் கீரை விற்பவர் எப்படி வந்து இதை பயன்படுத்த முடியும் ஜிபே எல்லாம் எப்படி பயன்படுத்த முடியும்னாங்க ஆனா இன்னைக்கு உலகத்திலேயே டிஜிட்டல் பண பரிவர்த்தனையிலே உலகத்தில் நம்பர் ஒன் இந்தியா ஒரு எக்கனாமிக்கல் சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் ரூபாய் நோட்டு பண மதிப்பிழப்பு நடவடிக்கை அதனை தொடர்ந்து ஜிஎஸ்டி வரி விதிப்பு விகிதம் இதன் காரணமாக ஜிஎஸ்டி வரி விதிப்பின் மூலமாக வரி செலுத்துபவரின் எண்ணிக்கை அதிகமாயிருக்கிறது வரி செலுத்தி கொண்டிருந்தோம் இன்கம் சேல் நுழைவு வரி எல்லாம் பண்ணிட்டு இருந்தோம் இன்னைக்கு ஒரே நாடு முழுக்க ஒன் நேஷன் ஒன் டாக்ஸ் இதெல்லாம் வந்து இந்தியாவை பெரிய பொருளாதார வல்லரசாக மாத்தி இருக்குது பதினாலு வருஷமா பெட்ரோல் டீசல் விலை அதே நிலையில பராமரிக்கப்படுகிறது அது மட்டுமல்ல நம்முடைய பொருளாதாரத்தின் மீது ஆக்கிரமிப்பு செய்ய நினைத்த அமெரிக்கா நம்ம மேல பல நிர்பந்தத்தை ஏற்படுத்தினாங்க நாம அதுக்கு பணியில நமக்கு எங்க என்ன கிடைக்குதோ அங்க வாங்குவோம் நாம மன்மோகன் சிங் அரசு மாறி அமெரிக்காவுக்கு கொத்தடிமையாக நாம மாறவில்லை நாம செய்ய நாங்க ரஷ்யா கிட்டையும் என்ன வாங்குவோம் புரியுதுங்களா நம்ம நாட்டுக்கு என்ன நல்லதோ அதை இன்றைக்கு வெகு சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள் இந்த ரூபாய் நோட்டு மதிப்பிழப்பு நடவடிக்கை இதெல்லாம் இதுல வரக்கூடிய வருவாய் ஜிஎஸ்டி வரி வருவாய் பல லட்சம் கோடிகள் அதிகரித்திருக்கிறது அந்த வரி வருவாயுடைய பலன் ஏழை மக்களுக்கு சென்று சேருவதற்கு நிர்மலா சீதாராமன் பட்ஜெட் போட்டிருக்கார் இத்தனை கோடி ரூபாய் வருமானம் அது யாருக்கு போய் சேரணும் ஏழைகளுக்கு போய் சேரணும் கடந்த பதினாலு ஆண்டு காலமாக அன்னபூர்ணா திட்டத்தின் மூலமாக வறுமை ஒழிக்கப்பட்டிருக்கிறது இலவசமாக உணவு தானியங்கள் எல்லாருக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறது அரசாங்கத்துடைய திட்டம் நேரடியாக மக்களுடைய வங்கி கணக்கிலே வர வைக்கப்படுகிறது பிஜேபி அரசாங்கத்துடைய சாதனை நிர்மலா சீதாராமனுடைய சாதனை இந்த சாதனைக்காக நாம் ஒவ்வொரு தமிழரும் பெருமைப்பட வேண்டும் இந்த பட்ஜெட் இந்தியாவை வல்லரசாக நல்லரசாக மாற்றுகின்ற பட்ஜெட் எல்லோருக்கும் எல்லாம் என்பதை நிறைவேற்றுகின்ற பட்ஜெட் முதலமைச்சர் ஸ்டாலின் எங்க என்ன கிட்ட பணம் நிறைய இருக்கு கடன் திமுக அரசு கடந்த ஆண்டுகளிலே பதினோரு லட்சம் கோடி ரூபாய் கடன் வாங்கி செலவு பண்ணிருக்கிறாங்க ஆனா முதலமைச்சர் ஸ்டாலின் குடும்பத்தார் நடத்தக்கூடிய தொழில் நல்ல லாபம் அதனால அவர் என்ன பண்றாருன்னா அவர் என்ன நினைக்கிறார் பணம் கொடுத்து ஓட்டு வாங்கிடலாம் ஆட்சி அதிகாரம் போலீஸ் எல்லாம் இருக்குது அவங்கள வச்சு எதிர்கட்சிக்காரங்க எல்லாம் ஜெயிலில் போட்டுட்டு அடக்குமுறையை பயன்படுத்தி நாங்க வந்து ஆட்சி அமைச்சர முடியும்னு நினைக்கிறாங்க இதை விட மன்னாதி மன்னன் வெல்லவே முடியாதுன்னு சொன்னவனெல்லாம் இப்ப ஸ்டாலின் பேர் கொண்ட ஜோசப் ஸ்டாலின் ரத்யா தருவாதிகாரியா இருந்தார் அவரே தோத்துட்டார் ஆகவே மக்கள் சக்தி முன்னாடி மு க ஸ்டாலின் அவரே தன்னை சர்வாதிகாரி என்றெல்லாம் சொல்லிக் கொள்கிறார் நிச்சயமா பணபலத்தையும் ஆட்சி அதிகார பலத்தையும் நம்பி அவர் இன்றைக்கு தேர்தலை சந்திக்கிறார் ஆனால் மக்கள் இந்த அரசுக்கு எதிராக இருக்கிறார்கள் அமித்ஷா அவர்களும் எடப்பாடி அவர்களும் இணைந்து உருவாக்கி இருக்கின்ற வெற்றி கூட்டணி எடப்பாடி ஆட்சி திராவிட இயக்க முதல்வர்களிலேயே தலைச்சிறந்த முதல்வர் எம்ஜிஆர் விட ஜெயலலிதாவை விட கருணாநிதியை விட அண்ணா துறையை விட தலை சிறந்த ஆட்சி கொடுத்தது எடப்பாடி நாலாண்டு காலம் எடப்பாடியுடைய ஆட்சி வெயிலின் அருமை நிழலில் தெரியும்பாங்க எடப்பாடி ஆட்சியுடைய அருமை பொய்ய சொல்லி ஆட்சிக்கு வந்துட்டாரு ஸ்டாலின் நீட் ரத்து இன்னைக்கு எல்லாரும் போராடுற ஆசிரியர் நீ கொடுத்த தேர்தல் வாக்குறுதியை இடநிலை இடைநிலை ஆசிரியர் போராடுறாங்க குப்பையெல்லும் தொழிலாளர்கள் போராடுறாங்க செவிலியர்கள் போராடுறாங்க அரசு ஊழியர் போராடுறாங்க என்ன நீங்க தேர்தல் கூட நிறைவேற்றல ஆனா கனிமொழி சொல்றாங்க நாங்க எல்லா வாக்குறுதியும் நிறைவேற்றிட்டோம் மக்கள் ஏமாற மாட்டாங்க எடப்பாடியுடைய ஆட்சியில எவ்வளவு வளர்ச்சி திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டது இந்த டபுள் இன்ஜின் அரசு அது என்னங்கிறாருன்னா ஸ்டாலின் டப்பா அரசுங்கிறார் என்ன அரசு அது பழுதான இன்ஜின் அரசுங்கிறார் கிடையாது நரேந்திர மோடி பிரதமராகவும் எடப்பாடி முதலமைச்சராகவும் இருந்து வளமான தமிழகம் வலிமையான பாரதம் உருவாகும் மக்கள் இன்னைக்கு நரேந்திர மோடியினுடைய அலை எடப்பாடியினுடைய அலை வீச ஆரம்பித்து விட்டது இந்த ஆட்சிக்கு எதிரான அலை வீச துவங்கிவிட்டது இருபத்தாறுல நிச்சயமாக எடப்பாடி ஆட்சி அமைப்பார் அனைவரும் நிச்சயமா நம்புறோம் முருக பக்தர்களுக்கு எதிராக தடியடி கொடுமை திருப்பரங்குன்றத்திலே தீபம் ஏற்ற முடியாமல் தடை செய்தது கந்தசஷ்டி கவசத்தை இழிவுபடுத்திய கருப்பர் கூட்டத்துக்கு விருது கொடுத்தது பொறுத்துக் கொள்ள முடியும் வள்ளலாருடைய அங்கே கட்டிடம் கட்டுவேன் என்று சொல்லி திமுக அரசு இன்றைக்கு அந்த இடத்தை ஆக்கிரமிக்க முயற்சிக்கிறது இன்னைக்கு தைப்பூசம் ஜோதி வடலூரிலே இன்றைக்கு ஏழு திரைகள் விலகி இன்னைக்கு ஜோதி அருப்பெரும் ஜோதி ஏற்றப்படும் அந்த இடத்துல ஞான பெருவழி வள்ளலார் காலத்துல உருவான அந்த இடம் அந்த இடத்துல போய் புதுசா கட்டடம் கட்ட அதனால முருக பக்தர்கள் வள்ளலார் பக்தர்கள் வள்ளலார் பக்தர்கள் எப்படி சாராய அரசாங்கத்தை ஆதரிக்க முடியும் வள்ளலார் பக்தர்கள் எப்படி பிரியாணி அரச ஆதரிக்க முடியும் இந்த அரசு சாராய அரசு இந்த அரசு பிரியாணி அரசு கருணை இல்லாத ஆட்சி கடுகி ஒழுகேன்னா வள்ளலார் இது கருணை இல்லாத ஆட்சி இது கடுகி ஒளிந்து விடும் எடப்பாடி ஆட்சி மலர்